Welcome to adengappa aaha samayal. நான் உங்கள் சுபா ராமநாதன். முட்டை வேகிற அளவில் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்க போகிறேங்க. தண்ணி சேர்த்துட்டு நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா வேக வச்சு எடுத்து காமிக்கிறேங்க. பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நல்லா கொதிச்செடுத்து இப்போ நம்ம வந்து தேவையான கல் உப்பு போட்டுக்கலாங்க. கல் உப்பு ஏன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொதிச்சு வரும்போது முட்டை வந்து வெடித்து வீணாக போயிடும். அதனால் வந்து நல்லா சூப்பராக வருங்க. கல் உப்பு போட்டு வெந்துச்சுன்னா முட்டை நல்லா உடையாமல் வெந்து வருங்க. வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துகிட்டு உரிச்சிக்கலாங்க. முட்டையை வந்து அவிச்சாச்சுங்க. இப்போ வந்து நான் வந்து அவிச்ச முட்டையை எடுத்து பச்சை தண்ணியில் வந்து போட்டிருக்கேன். இப்போ எடுத்து உரித்து பவுலில் வந்து மாற்றிடலாங்க. இப்போ ஒரு ஒரு முட்டையை நான் வந்து உரித்து எடுக்க போகிறேங்க. வேக வச்ச முட்டையை எடுத்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு நூலை வச்சுட்டு இப்படி அழகாக ஷேப்பாக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா நமக்கு உடையாமல் வருங்க. இப்படி டைட் பண்ணி இழுத்திங்கன்னா அங்கே பாருங்கள், சூப்பராக கட் ஆகிடுச்சிங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு முட்டையை எடுத்து கட் பண்ணி நான் காட்டுறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவிச்சு வச்ச முட்டையெல்லாம் நான் கட் பண்ணி வச்சுட்டேன் ரெண்டு ரெண்டாக. இப்போ வந்து நம்ம அதை வந்து எப்படி ஃப்ரை பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். கடாய் சூடாயிடுச்சு. ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் சிக்கன் மசாலா, பெப்பர் பொடி 1 ஸ்பூன். தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க ஒரு கொத்து. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நாம் கட் பண்ணி வச்ச முட்டையை சேர்த்துடலாம். இப்போ அந்த கடாயில் இருக்கிற சூடே போதுங்க. சிம்மில் வச்சு பண்ணுங்கள், மசாலா தீஞ்சிரும். இப்போ அடிப்பாகம் நல்லா வேகணுங்க. இப்போ சிம்மில் வச்சு அடிப்பாகம் நல்லா வேகட்டுங்க. அடிப்பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து போயிருக்குங்க. இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். அடா அந்த மசாலா வாசனை கம கம கமன்னு அவ்வளோ ஒரு வாசனைங்க.
இப்போ நம்ம திருப்பி விட்டுட்டோம். இப்போ திரும்ப ஒரு பக்கம் வேகட்டுங்க. வெந்ததுக்கப்புறம் எடுக்கலாம். நல்லாவே நமக்கு வந்து முட்டை வந்து வெந்துருச்சுங்க. பாருங்கள், சூப்பராக கலர் மாறி போயிருக்கு. நல்லா பபுள்ஸ் வந்துட்டுருக்கு, கீழே எண்ணெய்லாம் பொங்கி. இப்போது நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. எடுத்து நம்ம ஒன்று ஒன்றா பவுலுக்கு மாற்றிடலாங்க. செம்மையாக இருக்குங்க முட்டை. சூப்பரான எக் ஃப்ரை ரெடிங்க. மறக்காமல் என்னோடய பாருங்கள். என்னோடய வீடியோவை ஃபுல்லாக இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த எக் ஃப்ரை வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கும். லைக், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.